ஆட்டோட நுரையீரல் இதை நம்ம வெயிட் லாஸுக்கு யூஸ் பண்ணலாமா அண்ட் இதுல வேற ஏதாவது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கான்னு இந்த வீடியோல பார்ப்போம். அண்ட் இந்த மாதிரி லோக்கலா நம்ம கடையில கிடைக்கிற புரோட்டீன் சோர்சஸோட நியூட்ரிஷன் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வெயிட் லாஸ்க்கு இது ஒரு சூப்பரான ஆப்ஷன் தாங்க. ஏன்னா நூறு கிராம்ல தொண்ணூறுல இருந்து நூறு கேலரிஸ் தாங்க இருக்கு. பதினஞ்சுல இருந்து பதினெட்டு கிராம் புரோட்டீன் இருக்கு. ரெண்டுல இருந்து மூணு கிராம் ஃபேட் இருக்குங்க. அண்ட் கொலாஜின் அண்ட் எலாஸ்டினோட ஒரு நல்ல சோர்ஸ். ஆனா ஆட்டோட நுரையீரல் பத்தி ஒரு சூப்பரான பாயிண்ட் என்னன்னா, ஆண்களுக்கு ஒரு நாளைக்கு அயன் பத்து மில்லிகிராம் தேவைங்க, பெண்களுக்கு இருபது மில்லிகிராம் தேவை, பிரெக்னெண்டா இருக்கவங்களுக்கு இருபத்தி ஏழு மில்லிகிராம் தேவை. நூறு கிராம் ஆட்டோட நுரையீரல்ல பத்து மில்லிகிராம் அயன் இருக்குங்க. அண்ட் இது வந்து ஹீம் அயன் அப்படின்னா ஈஸியா அப்சார்ப் ஆயிக்கும், ரொம்ப நல்லது அனீமியாக்கு. இதுல சிறுவூட்டு சத்துக்களும் நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ நூறு கிராம்ல நிறைய குவான்டிட்டிஸ்ல இருக்கு, விட்டமின் பி எஸ்பெஷலி. ஆனா மத்த ஆர்கன்ஸ் மாதிரியே உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு, இல்லைன்னா உங்களுக்கு கவுட் இருக்கு, யூரிக் ஆசிட் ரத்தத்துல அதிகமா இருக்குன்னா அப்போ இதை நீங்க அவாய்ட் பண்றது பெட்டர். ஏன்னா இதுல கொலஸ்ட்ராலும் அதிகம், யூரிக் ஆசிட் இன்க்ரீஸ் பண்ற பியூரின் என்ற புரோட்டீன் கண்டென்ட்டும் அதிகம். அண்ட் ரொம்ப முக்கியமா இதை சுத்தமா கிளீன் பண்றது எப்படின்னு இந்த வீடியோல காட்டின மாதிரியே கிளீன் பண்ணுங்க. ஏன்னா லங் ஒரு ஃபில்டருங்க. நம்ம டெய்லி மூச்சு எடுக்கிற அழுக்கு, இன்ஃபெக்ஷன் எல்லாமே அங்கதான் இருக்கும். ஸோ இதை சுத்தம் பண்ணிட்டு அதை சாப்பிடுறதுல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மட்டும்தான் கிடைக்கும், இன்ஃபெக்ஷன் வராது. நீங்க இது வரைக்கும் ஆட்டோட நுரையீரல் சாப்பிட்டு